அன்பு உறவுகளே வணக்கம். நான் உமா பாலசுந்தரம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இறைவன் நம்மை ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் படைத்திருக்கிறான். அந்த காரணம் என்னவென்று நாம் அறிந்து கொண்டிருக்கிறோமா? உங்களின் இலக்கு உங்கள் ஆன்மாவில்தான் இருக்கிறது. ஆனால் நாம் நம் ஆழ் மனதின் குரலை கேட்பதே இல்லை. சிலர் மட்டும் எப்படி வெற்றி அடைகிறார்கள், நாம் மட்டும் ஏன் வெற்றி அடைவதில்லை என்று மனம் நொந்திருப்போம் சில நேரங்களில். அதற்கான தீர்வு நம்மிடம்தான் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோமா? எறும்பெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கெங்கே இனிப்பு இருக்கோ அதை நோக்கி போயிட்டே இருக்கும். அதுபோலத்தான் நாமும் நம் இலக்கு எது என்று தெரியாமலேயே இங்கும் அங்கும் கிடைக்கும் சிறு சிறு இன்பங்களில் இலக்கை தவற விடுகிறோம். இலக்கை தவற விடாமல் இருப்பதற்கு இறைவனை வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் பொழுதுதான் நம் உள்ளம் தூய்மையாக இருக்கும். தூய்மையாக இருக்கும் இடத்தில்தான் நமக்கானதை நம்மால் காண முடியும். சேரும் சகதியுமாக இருக்கிற நீரில் எதையுமே நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் தெளிந்து நீரோடையாக செல்லும் நீரோடையின் அடியில் இருக்கும் அனைத்தையும் நம்மால் தெளிவாக காண முடியும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கவனமாக பொறுமையாகவும் ஆழ்மனம் சொல்வதை கேட்க வேண்டும். இதெல்லாம் என்னால் முடியாது என்று நீங்கள் சொல்லாதீர்கள். ஏனென்றால் நாம் எல்லோரும் நடக்கும்போது கூட கவனமாகத்தானே நடக்கிறோம். வாகனங்கள் நிறைந்த சாலையில் நாம் போகும் பொழுது எவ்வளவு சத்தம் இருந்தாலும் கவனம் சிதறாமல் தானே கடந்து செல்கிறோம். அதே போலத்தான் பூங்காவில் நடைபயிற்சி செய்யும் பொழுது மனதுக்கு பிடித்த பாடல்களை கேட்டு சந்தோஷமாக நடைபயிற்சி செய்கிறோம். அதே நேரம் வயல்வெளியில் நடக்கும் பொழுது அதற்கு தகுந்தாற் போல நடக்கிறோம். நடப்பதற்கே ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாற் போல் நாம் நடக்கிறோம். நம்மால் அதே கவனத்தோடு ஏன் இலக்கை அடைய முடியாது? நாம் நடக்கும் விதத்தைத்தான் மாற்றுகிறோமே தவிர நடப்பதை நிறுத்திவிடவில்லை. அதுபோலத்தான் இலக்கை அடைவதற்கான வழிகளை கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர இலக்கை விடுவதற்கான வழிகளை தேடக்கூடாது. நம் ஆழ் மனதில் நமக்கான இலக்கு இருக்கிறது. அதை அடைய இறைவனை வணங்குங்கள். இறைவன் இந்த பரந்து விரிந்த உலகை நமக்காக படைத்திருக்கிறான். அதில்தான் நம் இலக்கை அடைவதற்கான வழியையும் வைத்திருக்கிறான். இலக்கை நீங்கள் கண்டுபிடியுங்கள், அதற்கான வழிகளை இறைவன் காட்டுவான். அந்த வழியில் நீங்கள் சென்றால் நிச்சயம் வெற்றி அடைவீர்கள். வெற்றி அடைந்த அத்தனை பேரும் அவர்கள் ஆழ் மனதின் குரலை கேட்டவர்கள்தான். இந்த நொடியில் இருந்து உங்கள் ஆழ் மனதின் குரலை கேளுங்கள். இறைவனின் துணையோடு நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.